ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வாலி அவர்கள் எம்ஜிஆருக்கு எழுதிய முதல் பாடல் என்ன, அந்த பாட்டு வெளிவருவதற்குள்ள வாலி என்னென்ன பாடுபட்டாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா அரசு பிக்சர்ஸ் சார்பில் பா நீலகண்டன் இயக்கத்துல அண்ணாவோட கதை வசனத்துல எம்ஜிஆர் கதாநாயகனா நடிக்க இருந்த திரைப்படம் தான் நல்லவன் வாழ்வான். இந்த படத்துல பாட்டு எழுதுற வாய்ப்பு வாலிக்கு முதல் முதல் போது. அந்த நேரம் பாத்தீங்கன்னா வாலியோட அப்பா இறந்திருந்த காலகட்டம். அதே நேரத்துல வாலியோட அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை.
கேட்டீங்கன்னா ஃபாதர் இறந்து போய் ஆறு ஏழு மாசம் தான் ஆகுது. அப்புறம் மதர் உடம்பு சரியில்லாம இருக்க.
அந்த நேரத்துலதான் பா நீலகண்டன் கிட்ட இருந்து வாலிக்கு ஒரு அழைப்பு வருது. பா நீலகண்டன் வாலி கிட்ட சொல்றாரு, நாங்க இப்போ ஒரு படம் எடுக்கிறோம், அதுல இதுதான் சுச்சுவேஷனு. குற்றம் செஞ்ச ஹீரோ அதாவது எம்ஜிஆர் ஜெயில இருந்து தப்பிச்சு வந்து தன்னுடைய மனைவியை கூட ஆத்தங்கரையில ஒரு பாட்டு பாடணும், இதுதான் சுச்சுவேஷன். வாலிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்துக்கு பாட்டு எழுதி அந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்னா நம்ம லைஃப் நல்லா வரும் அப்படின்னு வாலி நினைக்கிறாரு. அப்போ வாலி எழுதிய பாடல் தான் சிரிக்கின்றாள் அவள் சிரிக்கின்றாள்.
சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள்.
அந்த பாடல் வரிகளை எம்ஜிஆர் கிட்ட பா நீலகண்டன் காட்டுறாரு. எம்ஜிஆர் ஓகே பண்ணிடுறாரு. அதன் பின்பு அண்ணா கிட்ட காட்டுறாங்க, அவரும் ஓகே பண்ணிடுறாரு. அப்போ வாலியை கூப்பிட்டு அந்த படக்குழுல இருந்த காந்திராமன் சொல்றாரு, உங்க பாட்டை எம்ஜிஆரும் ஓகே சொல்லிட்டாரு, அண்ணாவும் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்போ வாலி என்ன பண்றாருன்னா காந்திராமன் கிட்ட இருந்து ஒரு காப்பி வாங்கி பாக்குறாரு. அங்கங்க சூழ்ச்சி இருக்கு. வாலி என்ன நினைக்கிறாருன்னா, இந்த வரிகள்லாம் நல்லா இல்லை போல இருக்குது, அதனால அண்ணா வேணாம்னு சொல்லிட்டாரு போல இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ காந்திராமன் சொல்றாரு, அண்ணாக்கு இந்த வரிகள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, தயவு செய்து இந்த வரிகள்லாம் மாத்த வேணாம்னு சொல்லிக்கிறாங்க. அது என்ன வரிகள் பாத்தீங்கன்னா, தேன் மலராடும் மீன் விளையாடும் அருவியின் அழகை காணீரோ.
தேன் மலராடும் மீன் விளையாடும் அருவியின் அழகை காணீரோ.
அதுக்கு ஹீரோ பாடுறதுதான், அது நான் வரவில்லை என்பதால் மீன்விழி சிந்திய கண்ணீரோ.
நான் வரவில்லை என்பதனால் உன் மீன் விழி சிந்திய கண்ணீரோ.
முதல் நாள் பாட்டு ரெக்கார்ட் பண்றாங்க சாரதா ஸ்டுடியோல. ஃபுல்லா பாட்டை ரெக்கார்ட் பண்ணி எம்ஜிஆர் கிட்ட போட்டு காட்டுறாங்க. அப்போ எம்ஜிஆர் கிட்ட என்ன சொல்றாருன்னா, இது நல்லா இல்ல, அதாவது அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா தபலா சவுண்டு அதிகமாவே இருக்கு, அது எம்ஜிஆருக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்றாருன்னா இந்த பாட்டை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு சில நாள் கழித்து இந்த பாட்டை மறுபடியும் ரெக்கார்ட் பண்றாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அந்த பாடல் பாடக்கூடிய சீர்காழி கோவிந்தராஜன் வந்துடுறாரு. பி சுசிலா வரல. பி சுசிலாக்கு ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, என்னம்மான்னு கேட்டா பி சுசிலாக்கு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப காய்ச்சல், அதனால இப்ப வர முடியாது.
அன்னைக்கு பார்த்து சுசீலா எனக்கு ஜுரம் அப்படின்னு லெவன்த் ஹவர்ல ஃபோன் பண்ணி கேன்சல்.
சினிமால அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மூட பழக்கங்கள் அதிகமா இருக்கும். அதாவது சென்டிமெண்ட் ரொம்ப பார்ப்பாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா,
இது ராசி இல்லைப்பா, இந்த பையன் நல்லா எழுதினா கூட மருதகாசியை கூப்பிட்டு.
மருதகாசியை போட்டு பாட்டு இதெல்லாம் சொல்லிட்டு மருதகாசி அவர் சொல்றாங்க. அப்போ மருதகாசி வந்து பார்த்துட்டு என்ன பாடல் வரிகள் சொல்லிட்டு அந்த பாட்டை வாங்கி பாக்குறாரு. பாட்டை வாங்கி பார்த்துட்டு சொல்றாரு, பாடல் வரிகள் நல்லா இருக்கு, அதுவும் இவன் புது பையன்.
பிரமாதமா இருக்கு, அந்த அவன் வாழ்க்கையை போய் நான் கெடுப்பானே மாட்டேன். மருதகாசி போட்ட லைஃப் தான் நமக்கு. உடனே என்ன பண்ணி அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
ஒரு வழியா டி ஆர் பாப்பா இசையில சீர்காழி கோவிந்தராஜன் பி சுசிலா பாட அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்றாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு நெப்டியூன் ஸ்டுடியோல இந்த பாட்டை படமாக்குறாங்க. எம்ஜிஆரும் கதாநாயகனா ராஜசுலோசனாவும் அருவியில குளிச்சுன்னு பாடுற மாதிரி. அப்போ எம்ஜிஆர் அருவிக்குள்ள நுழையும் போது கீழே கரை மாதிரி ஒண்ணு இருக்குது. அந்த கரையில கால் பட்டு தண்ணி உடைஞ்சி அருவி ஃபுல்லா ஓடி ஸ்டூடியோ தாண்டி ஓட ஆரம்பிச்சிச்சு.
சிரிக்கின்றால் இப்படி எம்ஜிஆர் காலை வச்சார், உடஞ்சி போச்சு. ஐயோ, கீழ்ப்பாக்க தெருபுற தண்ணி ஓடுது.
ஸ்டுடியோ தாண்டி ஓட ஆரம்பிச்சோன்னே அன்னைக்கு ஷூட்டிங் கேன்சல். அப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வாலியும் இருக்கிறாரு. அப்போ அந்த படக்குழுல இருந்த ஒருத்தர் சொல்றாரு, யோ வாலி, நீ பாட்டு எதுனா பாடல் ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது, பாடல் ரெக்கார்ட் ஆனாலும் அந்த படமா ஷூட் பண்ண முடியல, ஏன்னா கோயிலுக்கிட்ட ஏதாவது கோயில்ல சாமி கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. வாலியும் அதே மாதிரி சாமி கிட்ட வேண்டாரு. அதாவது திருப்பதி வெங்கடாஜலபதி கிட்ட இந்த பாட்டு நல்லபடியா வந்தா நான் வந்து மொட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாலி வென்றாரு. அப்புறம் இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணி இந்த படமா ரிலீஸ் பண்றாங்க. ஒரு வழியா இந்த பாட்டை படமாக்கிட்டாங்க. அப்போதான் வாலி அவர்களுக்கு உயிரே வந்தது. நம்ம எழுதிய பாடல் படமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதன் பின்பு வந்த சோதனை என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்சார் போர்டு இந்த பாட்டை பிடிச்சிடறாங்க. அதாவது வாலி அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, அண்ணாவை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உதய சூரியன் எதயம் தாங்கும் இதயம் அப்படின்லாம் போட்டு எழுதியிருக்காரு. அதை சென்சார் போர்டு அனுமதிக்கல.
உதய சூரியன் எதிரில் இருக்கையில்.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால்
அதாவது அந்த பாட்டுல வாலி எழுதிய ஒரு கால்வாசி பாட்டை கட் செய்துட்டு முக்காவாசி பாட்டை தான் அந்த படத்துல வச்சாங்க. அந்த கேசட்ல இருக்கும், ஆனா அந்த படத்துல முக்காவாசி பாட்டு தான் இருக்கும். ஒரு வழியா அந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த பாட்டும் ஹிட்டாச்சு.
என்று சிரிக்கின்றார்.
ஒரு வழியா நல்லவன் வாழ்வான் திரைப்படத்துல வாலி எழுதிய சிரிக்கின்றாள் அவள் சிரிக்கின்றாள் பாடல் அந்த படத்துல இடம்பெற்றுச்சு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா பாடலாசிரியர்கள் சொல்லிட்டு வாலியோட பேரை கடைசியில போட்டிருப்பாங்க.
நான் பிளாசா டாக்கீஸ்ல அந்த படம் பார்த்தேன். கடைசியில என் பேர் வாலின்னு இருக்கும். ஒரே ஆனந்தம். அதுதான் முதல் எம்ஜிஆர் படம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.